ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நீங்கள் நம்மளோட வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு கப் டாட் பிடிக்கிறது ப்ராப்பரான அளவுகளோட மார்க் பண்ணி உங்களுக்கு நான் இதை டாட் பிடிக்கிறது எப்படின்றத தெளிவாக காமிக்கிறேன். அளவுகள் எப்படி மார்க் பண்ணணுன்றதை ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போது ரெண்டு தட்டுமே நம்ம பேக் தட்டு ஃப்ரண்ட் தட்டு எல்லாம் தைச்சு கழுத்தெல்லாம் ஃபினிஷ் பண்ணி இந்த மெட்டீரியல் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்துட்டு கப் டாட் பிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த பகுதியிலிருந்து, அதாவது இந்த கீழே இந்த பகுதியிலிருந்து ஒரு மூன்றரை இன்ச்சு, இந்த ப்ளவுஸோட சைஸு முப்பத்தி எட்டு, சரிங்களா? இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து முப்பத்தி எட்டு. அந்தந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி கப் டாட் வந்துட்டு வித்தியாசப்படும். இந்த ப்ளவுஸோட சைஸு முப்பத்தி எட்டு, ஓகேவா? இப்போ இதில் வந்துட்டு நம்ம இந்த பகுதியிலிருந்து மூன்றரை இன்ச்சு, இந்த இடத்துல மூன்றரை இன்ச்சு வரணும், பார்த்துக்கோங்க. மூன்றரை இன்ச்சில் இந்த இடத்துல ஒரு மார்க் கொடுங்க. கொடுத்துட்டு இந்த கேப் எவ்வளோ வரணும், இந்த ரெண்டுக்கும் நடுப்பட்ட கேப் எவ்வளோ வரணும் அப்படின்னா அவங்கவுங்க கப் சைஸை பொறுத்து நம்ம இந்த அளவு ஜாஸ்தி கொடுக்கணும். சின்ன கப் சைஸாக இருந்துச்சுன்னா ரெண்டரை கொடுத்தீங்கன்னா போதும். கொஞ்சம் வேணும் மேலே பெருசாக வேணும் அப்படின்னா மூணு கொடுக்கணும். இப்போ நான் இதுக்கு வந்துட்டு மூணு கொடுக்குறேன். மூணு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு இதே உயரம், இதனோட உயரம் நடுவில் சென்டர் வச்சுக்கோங்க. மூணே கால் இன்ச்சில் நான் இந்த உயரத்தையும் மார்க் கொடுக்குறேன். மூணு இன்ச்சு, மூணே கால் இன்ச்சு. இது வந்து ப்ளவுஸ் போடுறவங்களோட ஹைட்டு, எவ்வளோ ஹைட் இருக்காங்களோ அதை பொறுத்து இந்த உயரம் வந்து வித்தியாசப்படும். இந்த அளவு பதினாலரை இன்ச் உயரம் வச்சுருக்கிற ப்ளவுஸுக்கு மூணே கால் இன்ச்சு மார்க்கு கொடுக்குறேன் நான். இப்போ இந்த இடத்துல நம்ம நேராக ஒரு கோடு போடுறோம். போட்டுட்டு இது இந்த பக்கம், இது இந்த பக்கம், ஓகேங்களா? இதுதான் இந்த நடுவில் இருக்கிற டாட்டுக்கான இது. அதே மாதிரி இந்த பக்கமும் நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. மூன்றரை இன்ச்சில், இன்னொரு வாட்டி சொல்கிறேன் கவனிச்சுக்கோங்க. மூன்றரை இன்ச்சில் இங்கே ஃபஸ்ட்டு மார்க் கொடுக்குறீங்க. அடுத்தது இந்த கேப் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு மூணு இன்ச்சு வேணும்னு சொல்லியிருந்தேன். மூணு இன்ச்சு, இது ரெண்டரையும் வைக்கலாம், சரிங்களா? இந்த கப் சைஸை பொறுத்து தான் இந்த கேப் வைக்கிறது. நம்ம ரெண்டரையும் வைக்கலாம், மூணே தான் வைக்கணுமா அப்படின்றதெல்லாம் கிடையாது, ரெண்டரையும் வைக்கலாம். இப்போ இதனோட உயரம் நமக்கு மூணே கால். இந்த உயரத்தில் ஒரு மார்க் கொடுத்துருங்க. இந்த சென்டர் பகுதியில் இப்படி சென்டர் பண்ணிக்கோங்க. இந்த பக்கமாக ஒரு கோடு போட்டுக்கோங்க, இந்த பக்கமாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுதான் சென்டர் டாட்டு. இந்த சென்டர் டாட் நீங்கள் கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னாவே உங்களுக்கு மற்ற டாட் பகுதிகளெல்லாம் கச்சிதமாக நல்லா வந்துடும். அடுத்தது இப்போ இதிலிருந்து நீங்கள் இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த கார்னர்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக ஒன்றரை இன்ச்சு கேப் விழணும். இந்த இடத்துல ஒரு மார்க் கொடுத்துருங்க. இதுதான் உங்களுக்கு இந்த ஊக்குப்பட்டிக்கிட்ட இருந்து வர்ற டாட்டு இந்த இடத்துக்கு பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இங்கிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மறுபடியும் மேலே நேராகவே பிடிச்சிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு ஒன்றரை இன்ச் பிடிச்சிங்கன்னு சொன்னால் இந்த டாட்டுக்கு உங்களுக்கு இங்கேருந்து கரெக்டாக இருக்கும். இது கீழே வர வர கூர்மையாகவும் மேலே ஒரு கால் இன்ச்லேயும் தைக்கணும். இதுவும் அதே மாதிரி கூர்மையாகவும் கீழே வர வர கால் இன்ச்சுக்கு சேர்த்தியும் பிடிக்கணும். இப்போ இதுலேயும் நான் இன்னொரு வாட்டி சொல்லித்தரேன் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க, கவனிச்சுக்கோங்க. இந்த டாட்லேருந்து இந்த டாட்டுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு, ஓகேங்களா? இதை இந்த மாதிரி இப்படி கிராஸாக வச்சு பிடிங்க. இப்படி நேராக வச்சிங்கன்னா இந்த தையல் வந்து இங்கே வரும், இந்த இடத்துல வரக்கூடாது. இங்கே பாருங்கள், இப்படி டேப் வந்து இந்த மாதிரி இருக்கணும். இந்த இடம் நமக்கு ஒன்றரை இன்ச் வருது, இதிலிருந்து இந்த டாட் இருக்கணும், சரிங்களா? இந்த டாட் நம்ம எப்படி பிடிக்க போகிறோம்னா இந்த மாதிரி தான் பிடிக்க போகிறோம் இந்த இடம். அதே மாதிரி இதுக்கு வந்து இந்த சைட்லேருந்து அங்கே இந்த அக்குள் பகுதியிலேருந்து வரும் இல்லையா இந்த டாட்டு, இதுக்கு வந்துட்டு இங்கேயும் ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப் கொடுங்க. கேப் இல்லாமல் ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது இது பார்க்கறதுக்கு. இப்போ இந்த கேப் கொடுத்துட்டு இதில் ஒரு இது பிடிச்சிக்கோங்க, மார்க் பண்ணிவிடுங்க இப்படியே ஸ்ட்ரைட்டாக. இப்போ நான் இதை உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. டாட் பிடிச்சதுக்கப்புறமா நம்ம பார்ப்போம் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றது. ஸ்டிச் பண்ணுறதுலையும் சில ட்ரிக்ஸ் இருக்குது. நம்ம எப்படி அதை ஸ்ட்ரைட்டாக அழகாக கொண்டு வரணும், கப் ஷேப் வந்துட்டு அமுங்கின மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு எப்படி இதை பிடிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது. அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ இந்த நடு சென்டர் இருக்கு இல்லையா, இதை இப்படி பிடிங்க. பிடிச்சிட்டு இப்படி கையில் இப்படி பிடிங்க, இதை இப்படி திருப்புங்க. இந்த துணியை உள்ளே கொடுத்து இப்படி திருப்பிட்டிங்கன்னா இது இந்த மாதிரி வரும், சரியா? இப்படி வரும்போது இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ நான் தையல் போட்டு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம் எப்படி கிராஸாக கொண்டுட்டு போகிறேன் அப்படின்ட்டு. இந்த மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி இந்த இடத்துல நான் இதை வச்சுட்டேன். மிஷினை ஸ்டார்ட் கொடுக்குறேன். நேராக அந்த மூணே கால் இன்ச்சு மார்க் கொடுத்துருந்தோம் இல்லை, அதுக்கு மேலே போயிடாதீங்க, கரெக்டாக மூணே கால் இன்ச்சுக்குள்ளே தான் வரணும். இது டபுள் ஸ்டிச் பண்ணணும் நம்ம எப்போவுமே. அதே மாதிரி இந்த பக்கமும் இன்னொரு வாட்டி காமிக்கிறேன் பார்த்துக்கோங்க. இந்த சென்டரில் மார்க் பண்ணி வச்சிருந்த இடத்த இப்படி பிடிங்க, லைட்டாக மடக்கி பிடிங்க. இப்படியே மேலே வரைக்கும் மடக்கி பிடிச்சி இதை அப்படி கையில் எடுத்து இந்த துணி கீழே வரணும். இந்த கையில் இப்படி இப்படி தள்ளிடுங்க. இந்த கையை இப்படி வச்சு இப்படி தள்ளி இப்படி கொண்டு போயிட்டீங்கன்னா இது அழகாக உள்ளே வந்துடும். நீங்கள் திருப்பிட்டு இது பண்ணிட்டு அது பண்ணிட்டு இருக்க வேண்டியதில்லை. இப்போ இது நிற்கிது நமக்கு. இதை நான் இந்த ஸ்ட்ரெயிட்டாக தையல் கொண்டு வரேன். இப்படி தைக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸாக வரும், நேராக வராமல் கிராஸாக வரும். ஆனால் நெளியாமல் கொண்டு வரணும். இந்த தையலை நெளியக்கூடாது. நெளிஞ்சதுன்னா நமக்கு வந்துட்டு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வராது. நெளியாமல் ஷேப்பாக கொண்டுட்டு வாங்க.
இப்போ நம்ம சென்டர் டாட்டு பிடிச்சாச்சு. அடுத்தது இந்த டாட் பிடிக்கணும். இந்த டாட் பிடிக்கிறதுக்கும் அதே மாதிரி தான். இந்த துணியை இப்படி மடக்கி பிடிங்க, இதையும் இப்படி மடக்கி பிடிங்க. பிடிச்சிட்டு இதை இந்த விரலில் தான் இப்படி இப்படி உள்ளே தள்ளுனா இது உள்ளே போயிடும். போட்டு துணியை போட்டு புரட்டிகிட்டே இருக்க தேவையில்லை. மேலே கால் இன்ச்சு பிடிக்கிறேன், கீழே வர வர கூர்மையாக கொண்டு வந்துட்டேன். அதே மாதிரி இதையும் இந்த இடத்த எடுத்துக்கோங்க. இப்படி உள்ள இந்த துணியை உள்ளே தள்ளி இப்படி பிடிங்க. இங்கே பாருங்கள், இப்படி எடுக்கும்போது இந்த விரல் இப்படி உள்ளே தள்ளி இந்த துணி பிடிச்சிங்கன்னா அவ்வளோதான், அது வந்துடும். இப்போ இதை வச்சு நீங்கள் ஒரு தையல் கால் இன்ச்சில் அந்த மார்க் பண்ணியிருக்கீங்க இல்லையா, ஒன்றரை இன்ச்சுக்கு முன்னாடி அந்த இடத்தோட அதை நிறுத்திடுங்க. அடுத்தது அக்குள் பகுதியில் இருக்கிற டாட், இந்த டாட் பிடிக்கிறதுக்கும் இப்போ நீங்கள் இந்த ரெண்டு டாட்டும் பிடிச்சிட்டிங்கன்னாவே இது கொஞ்சம் இப்படி தூக்கி விட்டு பார்த்தீங்கன்னா இது கரெக்டான இடம் வந்து கிடைக்கும் நமக்கு. நம்ம ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ணியும் வச்சுருக்கிறோம். இதை எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, இப்படி மார்க் பண்ணி வச்சுருக்கிற இடத்த இப்படி தூக்கி விட்டு இப்படி கையில் இதை இங்கே ஃபஸ்ட்டு இதை பிடிச்சிக்கோங்க, அடுத்தது இங்கே பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்படி வச்சு இப்படி திருப்புங்க துணியை, அவ்வளோதான். ஒரு தையல் போட்டாச்சு. அடுத்தது இந்த பக்க சைடும் அதே மாதிரி தைச்சாச்சு. ரெண்டும் இப்படி தூக்கி எடுத்து காமிங்க. எடுத்து இந்த இடத்துல இந்த நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கிற இடத்துல இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த துணியை லைனிங் துணி கம் ப்ளவுஸ் பிட்டு ரெண்டையும் சேர்த்து பிடிக்கணும். இந்த இடத்துல இதை கவனமாக வச்சுக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டு இப்படி மடிங்க. மடிச்சிங்கன்னா ரெண்டும் சேர்ந்து வந்துடும். இப்படி உள்ளே தள்ளிட்டு ஒரு தையல் கொடுங்க. இப்போ நம்ம இதுக்கு டபுள் ஸ்டிச் போட போகிறோம். இந்த தையலுக்கும் டபுள் ஸ்டிச் இருக்கணும் கண்டிப்பாக. இந்த இடமெல்லாம் சீக்கிரமாக தையலில் பிரிஞ்சு வந்துடும். அதனால் நம்ம இதுக்கு டபுள் ஸ்டிச் போடணும். இப்போது கப் சைஸ் எப்படி வந்திருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா தூக்குன மாதிரி எடுப்பாக இருக்கிற மாதிரி வந்திருக்கா அப்படின்றத நம்ம இதை பார்த்து தெரிஞ்சுக்குவோம். ப்ராப்பராக ஒரு முப்பத்தி எட்டு ப்ளவுஸ்னோட கப் ஷேப்பு பாருங்க எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இதே தான் நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி தைச்சிங்கன்னா இந்த கப் ஷேப் வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இந்த அளவுகள் மாறாமல் போட்டுக்கோங்க. தைக்கிறது ஸ்ட்ரைட்டாக தேய்ங்க, நெளிச்சு நெளிச்சு தையலை கொண்டு வராதிங்க. அவ்வளோதான், ஷேப் வந்துட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு. சரிங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.